Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பிரம்மாண்ட இயக்குனர் ஷங்கர் தனது முந்தைய படமான இந்தியன் டூவில் கொஞ்சம் சறுக்கினார். அவர் இயக்கத்தில் ராம் சரண் தேஜா நடிப்பில் இப்போது வந்திருக்கும் கேம் சேஞ்சரில் சரிவிலிருந்து மீண்டிருக்கிறாரா என்று பார்ப்போம். கலெக்டர் ராம் சரண் ஐஏஎஸ் மிகவும் நேர்மையானவர். தனது மாவட்டத்தில் கரப்ஷன் இல்லாமல் செய்ய தட்டி கேட்டு அதிரடி காட்டுகிறார். நியாயமான சிஎம் தனது மாநிலத்தில் எந்த ஒரு குற்றமும் நடக்காதவாறு சட்டம் போடுகிறார். ஆனால் அவரது மகன் எஸ் ஏ சூர்யாவே மணல் கொள்ளையில் ஈடுபடுகிறார். இரவில் கூட அவர் மணல் கொள்ளையில் ஈடுபடாமல் இருக்க வேண்டியதாகிவிடுகிறது முதலமைச்சரின் புதிய சட்டம். அதற்கு தடையாக இருப்பதே கலெக்டர் ராம் சரண். ஒரு பக்கம் ராம் சரணுக்கும் எஸ் ஏ சூர்யாவுக்கும் பகை மூண்டு சண்டையாகிறது. இன்னொரு பக்கம் தனது அதிகார துஷ்பிரயோகத்திற்கு தடையாக இருக்கும் தந்தை சிஎம்ஐ கொலை செய்து விடுகிறார் எஸ் ஏ சூர்யா. சிஎம் சாகும்போது நேர்மையான கலெக்டர் ராம் சரணை முதல்வராக அறிவித்துவிட்டு இறக்கிறார். எஸ் ஏ சூர்யாவுக்கு பயங்கர கோபமாகி ராம் சரணை உண்டு இல்லை என்று ஆக்கிவிட பார்க்கிறார். ஏதேதோ சூழ்ச்சி செய்து ராம் சரணை முதல்வராக விடாமல் தடுத்து அவர் எலெக்ஷன் கமிஷனர் ஆகிறார். மாநில தேர்தலும் வருகிறது. கலவரங்களை ஏற்படுத்துகிறார் எஸ் ஏ சூர்யா. ஹீரோ ராம் சரணால் சமாளிக்க முடிந்ததா என்பது படத்தின் மீதி கதை. படத்தின் ஆரம்பத்திலிருந்து எந்த காட்சியை பார்த்தாலும் பிரம்மாண்டம் சங்கருக்கே உரித்தானது. சங்கரின் இந்த படம் பார்த்து பழகி போன கதையம்சம் கொண்டது என்பதால் மிகப்பெரிய வாயை பிளக்க வைக்கிற வெற்றியாக இல்லை. தோல்வியும் இல்லாத பாஸ் மார்க் வாங்கிவிடுகிறது game changer. Hero Ram Charan அருமையாக நடித்திருக்கிறார். ஹீரோயின் கியாரா அத்வானி சங்கர் பட கதாநாயகிகளைப் போல காதலிக்கிறார். ஹீரோவின் செயல்களுக்கு துணை புரிகிறார். அவ்வளவே. திருவின் கலர்ஃபுல் ஒளிப்பதிவு சூப்பர். சங்கர் சங்கர் தான் என்று பல காட்சிகளில் மிரட்டி பெயர் வாங்கிவிட்டார் இயக்குனர் சங்கர். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.